ஒரு குரு இருக்கிறாங்க, உங்களை மாதிரி இந்த இந்த ஞானம் பெற்ற குருக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க. இந்த ஒரு குரு என்பவர் ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, தான் பெற்றதை வந்து தன் சீடர்களுக்கு ஒரு கற்றுக் கொடுக்கறத, அதாவது இந்த இதெல்லாம் தெரியுமோ இந்த ஞான மார்க்கத்தெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறவன் தான் ஒரு குரு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் சித்தர்கள் வந்து அந்த மாதிரிலாம் செய்கிறதில்ல, அவங்க விலகியே இருக்காங்க. இந்த குரு மூலமாக வந்து மக்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்குது, சித்தர் மூலமாக உலகத்துக்கு நன்மைகளே கிடைக்கல. அப்போ வந்து குருக்கள் குருவாக இருக்கக்கூடிய உயர்ந்தவர்களா சித்தர்கள் உயர்ந்தவர்? ஏன்னா சித்தர்களால் நமக்கு பலன் இல்லை, அவங்க யாருக்கும் கற்றுக் கொடுத்ததாக தெரியல.
மாதா பிதா குரு, இதில் யார் உயர்ந்தவங்க? இந்த மூணு பேரில் இதான் சாமி, மாதா பிதா குரு, இந்த மூணு பேரில் யார் உயர்ந்தவங்க?
குரு தான் அவங்க தான், குரு தான் உலகத்துல சும்மா பெத்து போட்டது சரி, ஆனா உலகத்துல உள்ள விஷயங்களை வந்து நீ இப்படி இருக்கணும்னு சொல்றது குரு தான்.
அது எப்படி? மாதா தானே முதல்ல உன்னை உலகத்துக்கு அடையாளம் காட்டினாங்க. அதனால் கரெக்ட் கரெக்டு சாமி.
ம்.
அதனால தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சிருக்கு. மாதா பிதா குரு தெய்வம். அதனால் குரு இதெல்லாம் சொல்கிறதால குரு உயர்ந்தவர் ஆகிட மாட்டார் கடவுளை விட. கடவுள் கடவுள் தான், குரு குரு தான். அதே மாதிரி சித்தர்கள் சித்தர்கள் தான், குரு குரு தான். இதில் வந்து நாலு விதமான பதங்கள் இருக்குது இல்லையா? ஞானி, சித்தர், யோகி இப்படின்னு. இதெல்லாம் மனுஷன் தானே. ஏன் இந்த பதங்களை வச்சிருக்கிறோம்? அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பட்டம் கொடுத்து வச்சுக்கிறோம். சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள்னுட்டு. அப்போது சித்தர்கள்ன்றவங்க மனிதனோட உறவாடாத, மனிதனுக்கு என்ன தேவை அது உத்தனை எழுதி கொடுத்தோம். கடவுள் மாதிரி அவர் கடவுளோடவே உறவாடிங்கிறவங்க. ஞானிகள் வந்து கடவுளோடும் மனிதர்களோடும் உறவாடக்கூடிய. அதனால் இந்த ஞானிகள் என்ன செய்கிறான்னா, மனிதர்களை எப்படி உள்ள வச்சுக்கின்னு போகணும், இந்த மனிதர்களை எப்படி நல்வழிப்படுத்தணும், என்ன பேசுனா அவங்க நல்வழிக்கு வருவாங்க, என்ன செய்தால் அந்த கடவுள் வழிக்கு போவாங்க அப்படின்னு பண்ணுறவர் தான் குரு. அதனால் குரு உயர்ந்தவரா சித்தர் உயர்ந்தவரா அவர் எதுவுமே சொல்லலைன்னா கடவுள் கூட இங்கே எதுவுமே சொல்லலை, ஆனால் கடவுளை பற்றி தான் பேசுங்கிறாங்க. அதனால் உயர்ந்தவங்க எப்பவுமே பேச மாட்டாங்க. இந்த நடுத்தரமாக இருக்கிறவங்க தான் பேசுவாங்க.
அது மாதிரி சித்தர்கள் எப்பவுமே மனுஷங்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. இந்த மகான்கள் குருமார்கள் தான் பேசின்னு இருக்கணும். அதனால இவங்களுக்கு அந்த வேலை கொடுத்துருது. அடுத்த வாட்டி கடவுள் பார்ப்பாரு, நிறைய பேசியிருக்கிற, இனிமேல் வானா நீ சித்தனா போயிடு, காட்டுக்கு போயிடு அப்படின்னு அவர் அமிச்சாலும் அனுப்பலாம். ஏன்னா பதவி ப்ரொமோஷன் மாதிரி இது. மனம் முதிர்ச்சி அடையும் போது எது உண்மைன்னு தெளிஞ்சு நிற்பான்.
ம். ம்.
அப்போ அவனுக்கு பயமே கிடையாது. சா மரணம்னா கூட அவன் பயப்பட மாட்டான்.
ம்.
என்ன இது காரணம் என்னன்னா, எவன் ஒருத்தன் அதிகமாக கற்பனை பண்ணுறானோ அவனுக்கெல்லாம் இந்த பயம் வரும்.
ம். ம்.
கவிஞன் கற்பனை பண்ணுவான், அவன் பாடல் எழுதுறதுக்காக கற்பனை பண்ணுவான்.
ம்.
இவன் தன்னை பற்றியே கற்பனை பண்ணுவான். அதனால் பயம் கூடிடும். இந்த பயத்தால் இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இதை செய்தால் சரியாக இருக்குமோ அதை செய்தால் சரியாக இருக்குமோன்ற எண்ணமே அவனுக்கு பயமாக மாறிடும். அதனால் முதிர்ச்சி காட்டாது, அது பயத்தை காட்டும்.
சரி.
என்ன கற்பனையால் வர விளைவுகள். இப்போ இன்றைக்கி நண்பர் கொடுத்தாரு, அவர் நண்பராக இருந்தார். அவர் கொடுக்க மாட்டாரு, இன்றைக்கி பகைவராக மாறினார் இல்லையா?
ஆமா.
ஆனால் உன் மனைவி இன்னைக்கு மனைவி நாளைக்கு மனைவி இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அதுவும் அது
மனைவி உன்னை இன்னைக்கு கணவர் நாளைக்கு கணவர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ உறவுகள் தானே இருக்குது.
ஆமா, ஆமா.
வெளி உலகத்துக்கு அது, உனக்கு சொந்தத்துக்கு அது இல்லை.
ஆ.
உன் மனம் ஃபுல்லாக இங்கே இருந்தால் கூட உன் மனைவி மேலே தானே நினைப்பு இருக்குது. அப்புறம் எது உறவு இல்லைன்ற மனசுக்கு?
ம்.
எல்லா உறவுகளும் மனசுக்கு உண்டு. அதுக்கு சாதகமானதுக்கெல்லாம் அது உறவு வச்சுக்கும், அதுக்கு பாதகமானதெல்லாம் வெறுத்து தள்ளும். அதான் மனசு.
அது மன
நேற்று கூட ஒரு அம்மா வந்தாங்க, உபதேசம் வாங்கினாங்க. என்னம்மா கணவர் என்னம்மா வேலை செய்கிறார்? ஒரு சேடஸுங்க அப்படின்றாங்க.
ம்.
அதே கணவர் நல்லவராக இருந்து சம்பாரித்து அந்த அம்மாகிட்ட கொடுத்தா என்ன சொல்ற, என் கணவர் மாதிரி உலகத்தில் இல்லைங்கன்னு போகிறாங்க.
ம்.
அப்போது எது அவங்களுக்கு சாதகமாகுதோ அதெல்லாம் நன்மை, எது அவங்களுக்கு பாதகமாகுதோ அதெல்லாம் ஆகாது, பகையாயிடும், மாறிடும்.
ம்.
அதனால் எல்லாமே பகை கிடையாது, எல்லாமே உறவு கிடையாது.
அது.
ஆமாம், தாய்க்கு பின் தாரம்னு சொல்லிக்கிறோம் இல்லையா?
ம். ம்.
அதானே சொல்லியிருக்கிறாங்க. நீ மட்டும் இங்கே ஒரு ஆயிரம் வருஷமாக இருப்ப, உன் மனைவியை விட்டுட்டு நீ போயிட்டுனா அப்போ மனைவிக்கு எது என்ன ஆகும்?
ஆ.
நிலையற்ற வாழ்வு, நிலையானது ஆன்மா, நிலையானது கடவுள். இந்த ரெண்டு பொருளை தேடி எடுக்கிறது தான் ஞானம்.
ம்.
அஞ்ஞானத்தில் இது ரெண்டுமே தெரியாது, மனசு தான் தெரியும், உறவுகள் தான் தெரியும். அதனால தான் சொல்கிறது, நான் அடிக்கடி சொல்லுவேன், பாசத்தை வச்சுங்க, பற்றை வச்சுக்காதீங்கன்னு. ஏன்னா பற்றை வச்சிட்டிங்கன்னா நீங்கள் விட்டு வெளியே வர முடியாது, அதோட கலந்துடுவீங்க. பாசம்ன்றது தூரம் இருந்தே காட்டக்கூடியது. அதனால் மனைவி மேலே பாசம் வைங்க, தப்பு இல்லை. பிள்ளைங்க மேலே பாசம் வைங்க, தப்பு இல்லை. கணவன் மேலே பாசம் வைங்க, தப்பு இல்லை. பற்று வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து கடவுள் வழியில் போகவே முடியாது, யாராலையும் முடியாது.
அதனால் எல்லார் மேலேயும் பாசத்தை வைங்க, பற்ற வச்சுக்காதுங்க. நீங்கள் உங்கள் மேலே பற்ற வைங்க. உங்கள் மேலே பற்ற வச்சிங்கன்னா உண்மையை உணருவீங்க. உலகத்து மேலே பாசம் பற்ற வச்சிங்கன்னா உண்மை தெரியாமல் போயிடுவீங்க. ஒரு மனிதன் தாயினுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்கிறான்.
ஆ. ம்.
தாயினுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்கிறான்.
கர்ப்பத்துல இருக்கு. ஆ.
கர்ப்பத்தில் இருந்தவன் நல்லா இந்த மனோலி பாம்பு மாதிரி நீட்டாக வெளியே வந்துட முடியாது.
ஆ.
போராடணும்.
ம்.
தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்த ஒரு குழந்தை வெளியே வரணும்னா அது பெரும் போராட்டம். அது ஆரம்ப காலமே உலகத்துக்கு வரும்போதே போராட்டத்தில் தான் அது வந்தது. அந்த போராட்டத்தை அந்த குழந்தைய உலகத்துக்கு கொடுக்கறது தாய் போராடணும்
ம்.
இல்லையா? அப்போ ரெண்டு பேருக்கும் போராட்டத்தால் அந்த குழந்தை பெற்றவளுக்கு தாயின்ற மரியாதை கிடைச்சது.
ஆமா, ஆமா.
அந்த குழந்தை பிறக்கலன்னா தாயின் மரியாதை கிடைக்குமா?
ஆமா, ஆமா.
கிடைக்குமா?
கிடைக்காது.
கிடைக்காது. அது எத்தனை வயசானாலும் ஒரு குழந்தை பிறந்தால்தான் தாய்.
ம்.
அப்போ தாய் என்ற பேருக்காக அந்த பொம்பளை மா போராடணும்.
போராடணும். ஆமா.
நான் உலகத்துக்கு வரணுன்றதுக்காக அந்த குழந்தை போராடி வந்தது இந்த உலகத்தில் இல்லையா?
ம், ம்.
ரெண்டு பேருனுடைய போராட்டத்தில் தான் ரெண்டு உருவங்கள் வந்தது.
ம்.
அந்த பிறக்கும் போதே இருந்த போராட்டம் நீ போகிற வரைக்கும் வாழ்க்கையில் போராட்டம் தான்.
ம், ம்.
நோயா பட்டுன்னு இருந்தீனாட பொட்டுன்னு செத்து போட்டீங்கன்னா போராட்டம் இல்லாமல் போவோம் இல்லையா?
ம்.
ஆனால் போகும்போது கூட இது இந்த உடலை சும்மா விடாது.
ஆமா.
இந்த உயிர் ஆட்டி பட்சிட்டு தான் போராடி தான் அது வெளியே போகும்.
ம், ம். ஆமா, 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 ஆமா.
அப்போது பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் போராடி தான் ஆகணும். சும்மா இருந்துட்டான்னா மகான்.
ஆ.
சும்மா இருக்கவே முடியாது மனுஷனால்.
ம்.
போராட்டத்தில் தான் வாழ்க்கையை பயணமே தொடங்கும்.
ம்.
அப்படி போராடாத வாழறானா அவன் இந்த உலகத்துக்கு உபயோகமற்றவன் அர்த்தம். நான் போன வீடியோவில் கூட சொன்னேன், உழைக்காம கஷ்டப்படாமல் வாழணும்னா எப்படின்னா செத்து போகணுன்னு இல்லையா?
ம், ம். ஆமா. ஆமா.
ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்? நான் உழைச்சி நாலு பேருக்கு போட முடியும், என்னால் போடுவேன் அப்படின்னு வாழணும். நாலு பேருக்கிட்ட சம் இருக்கிறத பிடுங்கி நான் சாப்பிடுவேன்ற மனுஷன் கிடையாது, அதுவும் இருக்கும். அப்படி வாழும்போது போராட்டங்களை அவன் சந்திச்சு தான் ஆகணும். அது ஒரு துறையில் இல்லை, எல்லா துறையிலையும். ஒரு பொம்பளை அடுப்பில் சோறாக்கணும்னா எவ்வளோ கஷ்டம்.
ஆமா.
கடைக்கு போகணும், கடைக்கு போகிறதுக்கு காசு வேணும், அரிசி வாங்கணும், அதை எடுத்துன்னு கழுவி கிழுவி ஒலை போட்டு சோறாக்கணும். எவ்வளோ சார் போராட்டங்குது அதில்.
ஆமா.
அந்த பத்து ரூபாய் நீ சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் நீ எவ்வளோ போராடணும். போராடாமல் வாழ்க்கையே கிடையாதுப்பா. ஞானத்தில் போனோன்னா உலகத்தில் எல்லாத்த விட போராட்டம் இதில் தான். அதனால தான் எல்லாத்துலேயும் எல்லாரும் வாழ முடியுது, இதில் மட்டும் எல்லாராலையும் வாழ முடியல. ஞானம் என்று சாதாரணமான விஷயம் இல்லை, பெரும் போராட்டம். உன்னுடைய உன்னுடைய ஆன்மாவையே நீ இழக்க வேண்டியதுனால கூட வரும். இழக்க தயாராக இருந்தால்தான் ஆன்மீகவாதி, இல்லைன்னா அஞ்ஞானி. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு தொழில் செய்கிற, இருபத்தி நாலு மணி நேரம் தொழில் செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
முடியாது. அப்போ எட்டு எட்டு மணி நேரம் தொழில் செய்வேன். மீதி நேரத்தை இன்னும் பதினாறு மணி நேரத்தை என்ன பண்ணுவேன்? பேப்பர் படிப்பேன். இல்லைன்னா ஊரில் இருக்கிற நாடகம்லாம் போட்டுக்கின்னு ஒரு நாடகத்தோடு ஒருத்தன் கூட கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றான், ஓடி போடுறான் எல்லா நாடகத்திலும். இருக்கிற குடும்பங்கள்லாம் இன்றைக்கி அப்படி தான் கெட்டுன்னு இருக்குது. ஒரு அப்பா அஞ்சு பொண்ணை பெற்றாருன்னா அஞ்சுக்கு அவர் சம்பாரித்து கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேறாரு. அவன் அவனை இதுன்னு ஓடி போகுது. இது மாதிரி நாடகத்தை போய் முழுசாக உட்காயின்னா நாளைக்கு உன் பிள்ளைங்களும் ஒன்று விட்டு ஓடி போடும். அதனால் அங்கே போய் டிவி ஆண்ட உட்காந்துங்கிறது, பேப்பர் ஆண்ட உட்காந்துங்கிறது, நாலு வீட்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு வச்சு மகாநாடு நடத்துறது, இதெல்லாம் இல்லாமல் வேலை செய்கிற நேரம் போக, குடும்ப வேலை நேரம் போக, மீதி நேரம் கடவுளாண்ட இருந்தீங்கன்னா உனக்கு உபத்திரம் இல்லை, நீ கெட்டு போக மாட்ட, உன் சந்ததி கெட்டு போகாது.
ஓ.
அதனால் இகத்திலையும் வாழு பரத்திலையும் வாழ கற்றுக்கோ அப்படின்னு தான் சொல்லிங்கிறோம்.